This video is sponsored by Eduquest.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
வணக்கம் நண்பர்களே! ஊரு சுத்துறோம் சேனல்ல உங்களை வரவேற்கிறோம். ஹே மக்களே, எல்லாருக்கும் வணக்கம்! கோயம்புத்தூர் வந்துட்டாலே நமக்கு முதல்ல நினைவுக்கு வர்றது குளு குளுன்னு ஊட்டி தான் இல்லையா? ஆனா கோயம்புத்தூரை சுத்தி இன்னும் எத்தனையோ ரகசியமான, கண்ணுக்கே விருந்தளிக்கிற இயற்கை அழகுகள் கொட்டி கிடக்குது. நம்ம ஊரு சுத்துறோம் சேனல்ல இருந்து இன்னைக்கு உங்களை கோயம்புத்தூருக்கு அருகில் இருக்கிற சில மறக்க முடியாத இடங்களுக்கு கூட்டிட்டு போக போறேன். வாங்க, இந்த பயணத்தை ஆரம்பிக்கலாம். கோவை குற்றாலம், இயற்கையின் இசையில் ஒரு குளியல். நம்ம லிஸ்ட்ல முதல்ல வர்றது கோயம்புத்தூர்ல இருந்து வெறும் முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற கோவை குற்றாலம். பல அடுக்குகளா கொட்டுற இந்த அருவியோட அழகு நாள் முழுக்க பார்த்தாலும் திகட்டாது. சின்னபாணி அணை இந்த அருவிக்கு மேல இருக்கு. இங்க வந்து அருவியின் சத்தத்தை கேட்டாலே மனசுக்கு ஒரு பெரிய நிம்மதி கிடைக்கும். பலரும் அறியாத இந்த இடத்தோட இயற்கை அழகு நம்மள வேற உலகத்துக்கு கூட்டிட்டு போகும். வைதேகி அருவி, பசுமையின் அரவணைப்பில் ஒரு சுகமான பயணம். அடுத்து நம்ம பார்க்க போறது கோவையிலிருந்து ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற வைதேகி அருவி. அடர்ந்த பசுமையும் இதமான குளிர்ச்சியும் கொண்ட இந்த அருவி மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். ஒரே ஒரு விஷயம்தான் மக்களே, இங்க போக வனத்துறையோட அனுமதி வாங்கணும். அந்த அனுமதி கிடைச்சிட்டா இந்த அழகிய அருவியோட மகிமைய அனுபவிக்கலாம். லாஸ் அருவி, அமைதியும் அழகும் ஒருங்கே. கோவைக்கும் குன்னூருக்கும் நடுவுல கோவையிலிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர்ல ஒரு அருமையான இடம் இருக்கு. அதுதான் லாஸ் அருவி. நிறைய பேருக்கு இந்த அருவிய பத்தி தெரியாது. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா இயற்கை அழகு கொட்டி கிடக்கிற ஒரு அற்புதமான அனுபவத்தை நிச்சயம் பெறுவீங்க. குரங்கு அருவி, ஆழியாரின் அணைக்கு அருகே ஒரு குதூகலம். இதே போல ஆழியார் அணைக்கு பக்கத்திலேயே ஒரு அஞ்சு கிலோமீட்டர்ல குரங்கு அருவி இருக்கு. கோவையிலிருந்து வர சுற்றுலா பயணிகள் பலரும் இந்த அருவியோட இதமான சூழலை விரும்பி அனுபவிக்கிறாங்க. ஆழியார் அணைக்கு வந்தா இந்த குரங்கு அருவியும் பார்க்க மறக்காதீங்க.
வெள்ளியங்கிரி மலை, ஆன்மீகமும் இயற்கையும் இணையும் உன்னதமான இடம். கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் தொலைவுல மேற்கு தொடர்ச்சி மலையோட ஒரு பகுதியா இருக்கிற வெள்ளியங்கிரி மலை நம்மள வரவேற்கும். கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஐயாயிரத்தி ஐநூறு அடிக்கு மேல இருக்கிற இந்த மலையில குறிப்பிட்ட காலத்துல மட்டும்தான் போக முடியும். மலையோட உச்சியில இருக்கிற சிவன் கோவில் சிவபக்தர்களுக்கு ஒரு முக்கிய ஆன்மீக தலமா இருக்கு. இங்க வர்றது ஒரு தனித்துவமான அனுபவம். வால்பாறை, தேயிலை தோட்டங்களுக்கு நடுவில் ஒரு சொர்க்கம். பொள்ளாச்சியிலிருந்து சுமார் அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற வால்பாறை ஒரு அழகான மலைப்பகுதி. நாலாயிரம் அடியில இருக்கிற வால்பாறை மேற்கு தொடர்ச்சி மலையின் அழகிய தேயிலை தோட்டங்களுக்கு ரொம்ப ஃபேமஸ். தென்னிந்தியாவின் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். இங்க வர்றது ஒரு இதமான, மனசுக்கு அமைதி தர்ற அனுபவம். ஆழியார் அணை, இயற்கையின் அழகில் ஒரு மனமகிழ் பயணம். பொள்ளாச்சியிலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் போனோம்னா நம்ம கண்ணை கவரும் ஆழியார் அணை வரும். இங்க இருக்கிற பூங்கா ரொம்ப அழகா இருக்கும். குடும்பத்தோட வந்து இங்க படகு சவாரி செஞ்சு மகிழலாம். இயற்கையோட அழகை ரசிச்சுட்டு மனசுக்கு இதமான ஒரு அனுபவத்தை இங்க பெறலாம். ஆகவே மக்களே, நம்ம கோயம்புத்தூரை சுத்தி இருக்கிற இந்த அழகிய இடங்களை நீங்களும் வந்து பாருங்க. ஊட்டி மட்டுமல்ல, இதை விடவும் அழகான அனுபவங்களை உங்களுக்கு இந்த இடங்கள் கொடுக்கும். நம்ம ஊரு பெருமைகளை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம ஊரு சுத்துறோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பயணத்துல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.